ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறந்த தலைவர். சிறந்த தலைவர்னா யார்? மக்களோட குறைகளை வந்து பூர்த்தி செய்கிறவர். அதாவது மக்களோட குறைகள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சென்னையே நம்ம உதாரணத்துக்கு எடுத்துப்போம். சென்னையில் எண்ணற்ற ஸ்லம் இருக்குது. அந்த ஸ்லம்மை ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இந்த ஸ்லம் எல்லாம் மறுசீரமைச்சு இங்கே சுற்றுச்சூழலை பாதுகாப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி ஒவ்வொரு ஸ்லம்லையும் போய் பாருங்கள், எல்லா ஸ்லம்லையும் குப்பை அப்படியே தான் இருக்கும். அதாவது ஒரு நீட்னஸாக இருக்காது, ஒரு ரோடு வசதி சரிவர இருக்காது, குடிநீர் வசதி சரிவர இருக்காது. அப்படியே ரோடு போட்டாலும் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடியோ போட்டுருவாங்க. இப்படி தான் இன்றைக்கி அவ்வளோ நிலை திரும்புது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஜுகேஷன். அதாவது ஸ்கூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதே ஸ்லம்மில் போய் ஸ்கூலை பாருங்கள், அந்த ஸ்கூலுக்குள்ளே நல்லாயிருக்கும். ஆனால் அங்கே போகிற மாணவர்கள் வந்து அந்த சேறு சகதியில் சிக்கி தான் போகிற மாதிரி சூழ்நிலையாகும். இது உதாரணத்துக்கு உங்கள் தெருவில் இருக்க பக்கத்தில் இருக்க ஏரியாவில் போய் செக் பண்ணி பாருங்கள். இதே ஒரு அண்ணா நகரோ, ஒரு வேளச்சேரி முக்கியமான பிளேஸோ, இல்லை போயஸ் கார்டனோ, இல்லை கோபாலபுரத்துலையோ ரோடை போய் பாருங்கள், ஒரு சின்ன குப்பை கூட கிடையாது. அப்படி இலையோட, அதாவது மரம் இலை வந்து பழுத்து அந்த இலை கீழே விழுந்து காஞ்சி செதல்களாக விழுந்தாலும் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு உடனே வித்தின் செகண்டில் குப்பை வண்டி வந்து க்ளீன் பண்ணிடும். இது மாதிரி எண்ணற்ற விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம இன்னைக்கு எல்லாருமே ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் ஆகட்டும் சரி, ஏழைகளாகட்டும் சரி, எத்தனையோ இடத்துக்கு நம்ம வந்து பயணிக்கிறோம். அப்படி பயணிக்கிறது எது? பேருந்துகள்லையும் ட்ரெயின்லையும் பைக்குகள்லையும் பயணிக்கிறோம். ஆனால் அந்த பைக்குகள்லையும் ட்ரெயின்லையும் இந்த பேருந்துகளையும் பயணிக்கும் போது கூட்ட நெரிசலும் டிராஃபிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் போக வேண்டிய இடத்துக்கு 1 மணி நேரம் ஆகுது, 3/4 மணி நேரம் ஆகுது. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக். அப்போ கார் வச்சிருக்கவங்க ஏசியை போட்டு கூலாக உட்காந்துட்டு போயிடுவாங்க. அப்போ நம்மளாம் வேலைக்கு போத்தா இல்லையா? அப்போ அந்த டிராஃபிக்கை வரமுறைப்படுத்தணும்ல. இன்னைக்கு வண்டிகள் அதிகமாயிடுச்சுன்னு சொன்னாலும் அந்த வண்டிகள் ஏன் நிற்குது? எண்ணற்ற விஐபிஸ் வந்து ஏர்போர்ட்லேருந்து வெளியே வரதுக்கு அவங்களுக்கு பந்தோபஸ்து போட்டு நிற்க வைக்கிறதுக்கே நம்மளை சாதாரண மக்களை வெயிலில் போட்டு நிற்க வைக்கிறாங்க. அப்போ சாதாரண மனிதர்களுக்கு சிறந்த தலைவர் என்பவர் யாராக இருக்கணும்னா மக்கள் வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அதாவது இன்னைக்கு எண்ணற்ற இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பிகாம், எம்பிஏ இந்த மாதிரி பட்டப்படிப்புகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அவங்க தகுதியான வேலை வாய்ப்புகள் கிடைக்குதான்னு கேட்டால் கிடையாது. இதுக்கு காரணம் ஒன்று, கவர்மெண்ட் என்ன சொல்லிடுவாங்க, ஏன்பா நீங்கள் திறமையை மேம்படுத்திக்கணும்னு. திறமையை எத்தனை பேர் தான் மேம்படுத்துவாங்க சொல்லுங்கள்? அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞன் படிக்கிறான், கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறான். ஆனால் அவனுக்கு கவர்மெண்ட் வேலையில் போகிறதுக்கும் சான்ஸ் கம்மியாக இருக்குது. ஏன்னா ஏகப்பட்ட காம்படிஷன் இருக்குது. அதுக்கப்புறம் மக்கள் தொகையும் அதிகமாயிருச்சு, அதனால கூட ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் வந்து நிறைய ப்ரைவேட் கம்பெனிஸை நம்ம நாட்டில் உருவாக்கணும், நிறைய தொழிற்சாலைகளை உருவாக்கணும், நிறைய தொழில் கல்விகளை கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்தாதான் இளைஞர்கள் வந்து பொருளீட்டுவாங்க. அப்போ தான் அவங்க வாழ்கிற ஸ்லம்மையும் உயர்த்த முடியும். ஆனால் நம்ம நாட்டில் வந்து ஸ்லம்மு வந்து உயர்ந்த பாடே இல்லை. அதுக்கு மாற்றாக சிட்டியை டெவலப் பண்ணணும்னு ஸ்லம்முகளை தான் தூக்கிட்டு இருக்காங்களே தவிர ஸ்லம்முக்கு முன்னேற்றம் கொடுத்தா தான் அந்த சிட்டியே மாறுங்க. ஆமாங்க, ஹார்ட் ஒர்க்கர்ஸ் இருக்கிற இடமே ஸ்லம்மு தான். ஆனால் அந்த ஸ்லம்மை நம்ம இன்னைக்கு ஒதுக்கிட்டு இன்னைக்கு விஐபிஸ் வாழ்கிற இடத்துக்கு தான் நம்ம பந்தோபஸ்தும் ரோடுகளும் சரி எல்லா விஷயத்துக்கும் ப்ரையாரிட்டிஸ் கொடுக்குறோம். ஸோ இதுலேருந்து எல்லாத்துக்குமே சேர்த்து எல்லா மக்களும் சமம் தான். விஐபிஸ் கிடையாது, சாதாரண மக்கள் கிடையாது. கூலி தொழிலாளரும் ஒன்று தான், கோடீஸ்வரனும் ஒன்று தான். என்னைக்கு ஒரு கவர்மெண்ட் நினைக்கிறதோ ஒரு மனிதர் நினைக்கிறதோ அவர் தான் சிறந்த தலைவருங்க. இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.